Hello friends, welcome to Miya's vlogs. இன்றைக்கி நம்ம மியாஸ் vlogsல திருநெல்வேலி ஸ்பெஷல் கருப்பு உளுந்தங்களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கருப்பு உளுந்தம் பருப்பில் அதிகப்படியான பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம், இரும்பு சத்து, நார்ச்சத்து இருக்கிறதுனால இது பெண்களோட இடுப்பு எலும்பை வலுப்படுத்துறது மட்டும் இல்லாமல் கர்ப்பப்பையையும் வலுவாக வச்சுக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆண்களோட உயிரணு உற்பத்திக்கு இது ரொம்பவே சப்போர்ட் பண்ணுது. கருப்பு உளுந்தங்களி செய்ய தேவையான பொருட்கள்: தொலி நீக்காத உடைச்ச கருப்பு உளுந்து ஒரு கப், பச்சரிசி கால் கப், நாட்டு கருப்பட்டி ஒரு கப், தேவையான அளவு நல்லெண்ணெய், ஏலக்காய், நெய். கருப்பு உளுந்தங்களி செய்கிறதுக்கு முதல்ல நம்ம உடைச்ச உளுந்தையும் பச்சரிசியும் நல்ல மிக்சியில் பட்டு போல் திரித்து ஜல்லடையில் சலிச்சு எடுத்துக்கணும். மாவு நல்லா மிருதுவாக இருக்கணும். இப்போ நம்ம களி கிண்டுறதுக்கு சுலபமாகவும் அடி பிடிக்காமலும் இருக்கிறதுக்காக ஒரு அடி கனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் நம்ம ஒரு கப் நாட்டு கருப்பட்டியை சேர்க்குறோம். இப்போ ஒரு கப்புக்கு மூணு கப்புங்கிற அளவில் நம்ம தண்ணியையும் இதில் சேர்த்து கருப்பட்டியை நல்லா கரைய வைக்கணும். பாகு பதத்துக்கு நம்ம எடுக்க வேணாம், நல்லா கரைஞ்சி நுரைச்சி வந்தாலே போதும். இப்போ ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே கருப்பட்டி எல்லாம் நல்லா கரைஞ்சி பொங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு பாத்திரத்தில் இந்த கருப்பட்டி கரைசலை நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறோம். இந்த வடிகட்டி எடுக்கிறதுனால கருப்பட்டியில் இருக்கக்கூடிய கசடு, மண், தூசு இது எல்லாமே நமக்கு ஃபில்டர் ஆகி வந்துடும். பாருங்க, இந்த ஜல்லடையில் எவ்வளோ கசடு தங்கியிருக்குன்னு. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிற இந்த கருப்பட்டி தண்ணியை திரும்பவும் நம்ம அடிக்கணத்தை அதே பாத்திரத்துக்கு மாற்றி ஊற்றி ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். இப்போ கருப்பட்டி தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஏற்கனவே எடுத்து நுணுக்கி வச்சிருக்கிற ஏலக்காவை சேர்த்துக்கிறோம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற நல்லெண்ணெயிலையும் கொஞ்சம் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். கருப்பட்டி தண்ணி கொதிச்சிட்ருக்கிற இந்த நேரத்தில் நம்ம ஏற்கனவே திரித்து எடுத்து வச்சிருக்கிற ஒரு கப்பு கருப்பு உளுந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறோம். மாவு எல்லா பக்கமும் ஒன்று போல் சமமாக வேகிறதுக்காக நம்ம மாவுக்கு நடுவில் ஒரு மரக்கரண்டியோ துடுப்போ வச்சு கொஞ்சம் இடைவெளி விட்டு மூடி போட்டு மூடி ஒரு இருபது நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சு மிதமான தீயில வேக வைக்கணும். இப்போ நம்ம இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். மாவு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம துடுப்பு அப்படி இல்லைன்னா மரக்கரண்டி நல்லா கனமான கரண்டியை வச்சு மாவை நல்லா கிளறி விட வேண்டியதான். இப்போ கிளறி விடும் போதே நமக்கு அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிற மாவு கூட நல்லாவே மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ மீதம் இருக்கிற நல்லெண்ணெயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ களி மாவில் சேர்த்து சேர்த்து கிண்டணும். இப்போ நல்லா கிண்டியாச்சு. இப்போ களி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ கட்டி எதுவுமே கிடையாது, நல்லாவே களி வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம களி வெந்துருச்சான்னு எடுத்து பார்த்தா கையில் ஒட்டவே ஒட்டக்கூடாது. கையில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா களி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் உருண்டை செஞ்சு நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாங்க. இப்போ சூப்பரான ஒரு ஆரோக்கியமான திருநெல்வேலி ஸ்பெஷல் கருப்பு உளுந்தங்களி செஞ்சாச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உண்மையாகவே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Audio Jungle.